வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 12வது நாள். இன்றைய கவி உருவ வழிபாடு என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. கவியை காண்போம். யூகத்தால் சிவநிலையை உணர முடியாதோர்க்கு உருவ வழிபாட்டு முறை உளம் அறிந்தோர் கற்பித்தார். யூகத்தால் சிவநிலையை உணர முடியாதோர்க்கு உருவ வழிபாட்டு முறை உளம் அறிந்தோர் கற்பித்தார். யூகமது நற்குணமாய் ஓர்மையால் உறுதி பெற்றால் உலக வாழ்வில் வெற்றி உண்டாகும் எனவறிந்து. யூகமது நற்குணமாய் ஓர்மையால் உறுதி பெற்றால் உலக வாழ்வில் வெற்றி உண்டாகும் எனவறிந்து என்று அருட்தந்தையவர்கள் இந்த உருவ வழிபாடு என்பது ஏன் மக்களுக்கு கற்பிக்கப்பட்டது என்பதை நமக்கு தெரிவிக்கிறார். எல்லா சமயங்களுமே நமக்கு போதிப்பது அன்பும் கருணையும் தான். இறைவனின் இயல்புகளாக அனைத்து மகான்களும் கூறுவது அன்பும் கருணையும் தான். இதற்கு அனைத்து உருவம் வழிபாடு உள்ள சமயங்கள், உருவ வழிபாடு அற்ற சமயங்கள் என அனைத்துமே இறைநிலையின் மூலமாக உணர்வது அல்லது மக்களுக்கு உணர்த்துவது உருவமற்ற தன்மைதான் மூலம் என்போம். உருவம் கண்டு வரும்பொழுது அது இயங்க ஆரம்பிக்கிறது என்பதுதான். இறைநிலையில் அறிவின் நிலை உயராதவர்களுக்கு எளிதாக இறைநிலையை, அதன் தன்மைகளை, அதன் சிறப்புகளை உணர்ந்து கொள்வதற்காக சிவநிலையை உணர முடியாதவர்க்கு சிவம் என்பதன் மூல நிலை அருவுருவம். இந்த உருவமில்லாத நிலை, இந்த நிலைக்கு உணர முடியாதவர்களுக்கு உருவ வழிபாட்டு முறையை தான் உணர்ந்தவர்கள், இறைவனின் மூலத்தை முழுமையாக உணர்ந்தவர்கள், உணர முடியாத நிலையில் இருப்பவர்களுக்காக உருவத்தினை உண்டாக்கி வழங்கினார்கள். அந்த உருவமற்ற நிலையை உணர்ந்து கொள்வதற்கு மன ஓர்மை தேவைப்படுகிறது. அந்த ஓர்மையில் ஒரு உறுதிப்பாடு தேவைப்படுகிறது.
மன ஓர்மையும் உறுதிப்பாடும் இருக்கும் பொழுது ஒரு பாவனையாகவே இறைவனின் மூலத்தை உணர்ந்து கொள்ள முடியும். அதனால்தான் பாவனை ஒன்றே போதும் பரமனை அடைய என்று கூறுகின்றனர். ஆக இந்த யூகத்தில் உறுதியும் மன ஓர்மையும் ஏற்படும் பொழுது நாம் வணங்குகின்ற உருவத்தின் மூலத்தை, அது உருவமில்லாமல் இருக்கின்றது, எங்கும் சிவமயமாக இருக்கின்றது, சிவனின் மூலத்தை, சிவநிலையை உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வாறு யூகத்தால் மன ஓர்மையோடு உணர்ந்து நம் நற்குணமாக அமைத்து நம் வாழ்க்கை செல் நெறியை அன்பும் கருணையுமாக வைத்து கொள்ளும் பொழுது உலக வாழ்வில் வெற்றி உண்டாகும் என்பதை அறிந்திருந்தனர். தான் இறைவனின் மூலத்தை உணர்ந்து அந்த இறைவனின் மூலத்தை உணர்வதற்கு மன ஓர்மையும் தொடர்ந்து அந்த மன ஓர்மையோடு இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சி தொடர்ந்து இருப்பதையும், அப்படி இரண்டையும் தொடர்ந்து செய்து வரும் பொழுது அதில் ஒரு உறுதி ஏற்படும். இந்த உறுதியின் மூலம் மன ஓர்மையினால் இறைவனின் மூலமாகிய சிவநிலை என்ற இருப்பு நிலையை, உருவமற்ற நிலையை உணர்ந்து கொள்ள முடியும் என்று கூறுகின்றார்கள். அவ்வாறு மன ஓர்மையோடும் உறுதி நிலைப்பாட்டோடும் தொடர்ந்து நாம் முயற்சி செய்து நம்முடைய குணநலன்களை மாற்றியமைத்து உணர்ந்து கொள்வதற்கு ஒரு பெரிய உறுதிப்பாடு தேவைப்படுகிறது. அவ்வாறு துணிந்து முயற்சி செய்ய இயலாத நிலையில் இருப்பவர்களுக்கு நாளது வாழ்க்கை சிக்கல்களிலே நாம் சிக்குற்று இந்த மன ஓர்மையும் உறுதிப்பாடும் இன்றி தவிக்கின்றோம். அவ்வாறு மன ஓர்மை கொள்ள முடியாதவர்களுக்கு அறிஞர்கள் மகான்கள் கற்பித்த வழிதான் உருவ வழிபாட்டு முறை. உன்னால் ஏதுமற்ற ஒரு உருவத்தை, உருவம் இல்லாததை நீ கவனிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அது மற்றவர்களுக்கு புரிந்து கொள்வதற்கு மிக கடினமாகவும், ஏதுமற்ற ஒன்றை நினைத்து கொண்டு அதில் மனதை ஓர்மைப்படுத்துவது என்பது சிறிது கடினமாகவும் அவர்களுக்கு தோன்றுகிறது. எனவே மக்கள் மிக எளிமையாக இறைநிலையோடு மனதை ஒருமைப்படுத்துவதற்கு ஒரு உருவத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள்.
அதுதான் நாம் பக்தி என்கிற உருவ வழிபாட்டு முறையில் நாம் உணர்கிறோம். இது நம்பிக்கையின் மூலமாகவே தொடங்குகிறது. இந்த நம்பிக்கை வளர்ந்து வளர்ந்து அந்த உருவத்தில் நாம் மனதை ஓர்மைப்படுத்தி ஓர்மைப்படுத்தி இறைநிலையின் சிந்தனையில் உறுதியோடு நாம் நாள்தோறும் பழகும் பொழுது அந்த உருவம் என்பது விடுபட்டு ஆழ்ந்து சென்று உருவம் இல்லாத சிவநிலைக்கு அடைந்துவிட முடியும். இதை அவ்வாறு உணர்ந்த மகான்கள்தான் மக்கள் எளிமையாக இறைவனின் மூல நிலையாகிய சிவநிலையை உணர்ந்து கொள்வதற்கு உருவ வழிபாட்டு முறையை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த உருவ வழிபாட்டு முறை என்பது நாம் பக்தியை பெருக்கிக் கொள்வதற்கும் மன ஓர்மையை ஏற்படுத்தி கொள்வதற்கும் நம்முடைய வாழ்க்கை முறையில் அன்பும் கருணையுமாக வாழ்வதற்கும் இறைநிலையின் உண்மையான மூலத்தை அறிந்து கொள்வதற்குமாக இந்த உருவ வழிபாட்டு முறை என்பது தொடங்கப்படுகிறது. இந்த உருவ வழிபாட்டு முறையில் நாம் பழகும் பொழுது அதற்கான விளக்கங்கள் அடுத்த நிலையில் நமக்கு கிடைக்கின்றன. நம்பிக்கை என்ற உருவ வழிபாட்டு பக்தி முறையிலிருந்து விளக்கம் என்ற நிலைக்கு நாம் உயருகின்ற பொழுது தேவையற்ற சடங்குகளும் நமக்கு விட்டு போகின்றன. மேலும் ஓர்மை நிலையோடு தொடர்ந்து முயற்சி செய்யும் பொழுது அதில் நமக்கு ஞானம் கிடைக்கிறது. இந்த ஞானம் என்பது மென்மையான ஒரு குணநலப் பேரை கொடுத்து மூல நிலையை நமக்கு உணர்த்துகிறது. ஆக இறைவனை உணர்வதற்கு முதல் படிதான் உருவ வழிபாடு என்ற நிலையில்தான் சான்றோர்கள் அருளாளர்கள் நமக்கு கொடுத்துள்ளார்கள் என்று அருட்தந்தையவர்கள் இன்றைய கவியில் கூறுகின்றார்கள். அவ்வாறு அருளாளர்களும் தாங்கள் இறைநிலையை இறைவனை முழுவதுமாக உணர்ந்திருந்தாலும் அந்நாட்களில் அந்நிலையில் வாழ்ந்த எளிய மக்கள் இறைவனை உணர்வதற்கும் அவர்களுக்கு இறை உணர்வை ஊட்டுவதற்கும் இறை பற்றிய ஒரு தெளிவையும் அவர்களிடையே நம்பிக்கையும் ஏற்படுத்துவதற்கு வழிபாட்டு முறைகளை கற்பித்தார்கள். ஒவ்வொரு அருளாளரும் இறைவன் மீது பக்தி கொண்டு பல அன்பர்களுக்கு தொண்டு செய்து இறைவனின் பக்தியை மக்களுக்கு பரப்பி அதன் சிறப்பையெல்லாம் பாடல்களாக பாடினார்கள். அந்த பாடல்களை தொகுத்து நாம் 12 திருமுறைகளாக நாம் வைத்திருக்கின்றோம். அவ்வகையில் 9வது திருமுறையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சேதி நாட்டு நாயன்மார், அவரை பற்றி இன்று நாம் காண்போம். சேதி நாட்டு நாயன்மார் சேதி நாட்டின் அரச குலத்தவர். நமக்கு சுந்தரமூர்த்தி நாயனாரை தெரியும். அவருடைய வளர்ப்பு தந்தையான நரசிங்க முனையர் அவருடன் வம்சத்தில் வந்தவர் சேதிராயர் என்று அறிய முடிகிறது. குலோத்துங்க மன்னனின் காலத்தவர் என்றதும் காண முடிகிறது. சோழர்கள் கல்வெட்டில் சேதிராயர் என்ற பட்டத்துடன் இவருடைய பெயர் இருக்கிறது என்பதையும் நாம் காண முடிகிறது. சேதிராயர் பாடிய ஒரு பதிகம் நமக்கு கிடைத்துள்ளது. இது சிதம்பரத்தில் எழுந்தருளியுள்ள நடராஜர பெருமானை குறித்து பாடிய பதிகமாக இருக்கிறது. இதில் இறைவனின் தன்மை, அருள் எப்படி எளிய ஒரு பெண்ணுக்கு வழங்கப்படுகிறது என்பதை மிக சிறப்பாக பாடியுள்ளார். இதில் இறைவனின் அருள் பெறுவதற்கு எந்தவித வேற்றுமையும் தேவையில்லை. ஆண் பெண் வேறுபாடோ உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடோ தேவையில்லை. இறைவனின் பெருமைகளை எல்லாம் எடுத்து கூறி எனக்கும் இந்த பெண்ணுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பெண்மையாக உருவகித்து இந்த பதிகத்தை பாடியுள்ளார். மிக சிறப்பான ஒரு பாடலாக இருக்கிறது. இந்த பதிகத்தை பாடுவோருக்கு துன்பத்திலும் இன்பம் பிறக்கும் என்ற பலனும் கூறப்படுகிறது. வகையில் இறைவனை உணர்ந்த அருளாளர்கள் எளிய மக்களும் இறை உணர்ந்து அருள் பெற்று வாழ அதனுடைய தன்மைகளையும் சிறப்புகளையும் உணர்ந்து இன்பமாக வாழ்வதற்கு தங்களால் ஆன தொண்டுகளை மிக சிறப்பாக செய்தும் வாழ்ந்தும் நமக்கு காட்டியுள்ளார்கள் என்று கூறி நாமும் மன ஓர்மையுடன் உறுதிப்பாட்டுடன் இறைவனை உணர்ந்து கொள்ளும் முயற்சியை தொடர்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.